என் பணி என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். வாழ்க்கையை பல வகையாக கூறு பிரிக்க ஆரம்பித்தால் என்ன தெரியாத அளவு கூறுகளை பிரிக்கலாம். இவ்வளவுதான் வாழ்க்கை என்று ஒரு பட்டியலை போட்டு யாரும் முடித்துவிட முடியாது. யார் எவ்வளவு பெரிய பட்டியல் போட்டாலும் அவர்கள் விட்டுவிட்டதை இன்னொருவர் சுட்டிக்காட்ட முடியும். அதிலும் இந்து மதம் கூறும் லௌகிக வாழ்க்கையை வரிசைப்படுத்த தொடங்கும் போது நூற்றுக்கணக்கான பிரிவுகள், கிளைகள் காட்சியளித்து கொண்டே இருக்கின்றன. அர்த்தமுள்ள இந்து மதம் முதல் இரண்டு பாகங்களில் சில விஷயங்களை நான் கூறியிருக்கிறேன். இது மூன்றாவது பாகம். இதிலும் சில விஷயங்கள் குறித்தே எழுதியிருக்கிறேன். இன்னும் எழுத வேண்டியவை ஏராளம் என்றே எனக்கு தோன்றுகிறது. சராசரி மனித வாழ்க்கையில் குறுக்கிடும் பொது உயர்வுகளையே இதுவரையிலும் கூறியிருக்கிறேன். பிரதி ஒரு மனிதனுக்கும் சம்பந்தமுள்ள விஷயங்களையே தொட்டிருக்கிறேன். ஆஸ்திகனாயினும் நாஸ்திகனாயினும் அவன் தப்ப முடியாமல் சிக்கிக்கொள்ளும் அம்சங்களையே விளக்கியிருக்கிறேன். இனி வரும் பாகங்களில் சிலர் ஒதுக்கி வைத்திருக்கும் தத்துவங்களை விவரிக்க இருக்கிறேன். உதாரணமாக சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விநாயக சதுர்த்தி போன்ற பண்டிகைகள் எவ்வளவு அர்த்தமுள்ளவை, தேவையானவை என்பதை விளக்குவது என் நோக்கம். அதுபோலவே இதிகாச விளக்கங்கள், ராமன் கிருஷ்ணனது பல கோஷங்கள், சைவ வைஷ்ணவ மார்க்க நிலைகள் பலவற்றையும் எழுத எண்ணம். இந்த மூன்று பாகங்களிலும் பகவத்கீதையை ஆங்காங்கே தொட்டுச் செல்லும் நான் ஒரு முழு மனித வாழ்க்கைக்கும் பகவத்கீதை எவ்வாறு பயன்படுகிறது என்பதை விவரிக்க விரும்புகிறேன். இந்து மதத்தில் தொட்ட இடமெங்கும் நவமணிகள் தட்டுப்படுகின்றன. அவற்றின் தரத்தை எடுத்துரைக்கும் வைர வணிகர்கள் நாட்டில் நிறைய உண்டு. அணிந்து பார்த்தவன் என்ற முறையில் அனுபவபூர்வமான விஷயங்களே என்னால் பரிசீலிக்கப்படுகின்றன. தத்துவங்கள் அனுபவங்களுக்கு ஒத்து வருவது அரசியலில் குறைவு, ஆனால் ஆன்மீகத்தில் அதிகம். இறைவனது இயக்கத்தை பற்றிய விரிவான பரிசீலனையே என் முயற்சி. என்னால் பரிசீலிக்கப்பட முடியாதவையும் அதற்கப்பாற்பட்டவையும் நிறைய உண்டு. எனக்கு தெரியாத விஷயங்களை காஞ்சி பெரியவர்கள், வாரியார் சுவாமிகள் போன்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டாவது என்னுடைய பாணியில் உங்களுக்கு தருவேன். ஆரவாரம் இல்லாத ஒரு ஆழமான கிணற்றிலிருந்து மூன்றாவது குடத்தில் நான் எடுத்து தரும் தண்ணீர் இது. வற்றாத இந்த கிணற்றிலிருந்து மேலும் மேலும் தண்ணீர் எடுப்பதற்கு போதுமான ஆரோக்கியத்தை இறைவன் எனக்கு அருள வேண்டும். பக்தி மார்க்கத்தில் ஏற்படும் நிம்மதி ஒன்றையே மூலத்தனமாக கொண்டு பல வேலைகளுக்கு இடையிலும் இதனை எழுதியிருக்கிறேன். அந்த நிம்மதியை இடையூறில்லாத நிம்மதியாக இறைவன் எனக்கு அருள வேண்டும். கல் என்று எடுத்துக்கொண்டு இந்து மதத்திற்குள் நுழைந்தாலும், கனி என்று எடுத்துக்கொண்டு நுழைந்தாலும் ஒவ்வொன்றை பற்றியும் ஏராளமான பக்கங்கள் எழுத முடியும்.
அப்படி எழுதுகின்ற சக்தியை இறைவன் எனக்கு தொடர்ந்து அருள வேண்டும். நீண்ட காலத்திய மத சம்பிரதாயத்தை காப்பாற்றுவதற்கு எனது இந்த பணி ஓரளவாவது பயன்படுமானால் நான் வாழ்க்கையில் வீணாக்கிவிட்ட நாள்களை பற்றி வருத்தப்பட மாட்டேன். என் எதிர்கால பணி இறைவன் கையில் இருக்கிறது. வழக்கம் போலவே இதனை அழகாக வெளியிட்டுள்ள திருநாவுக்கரசு அவர்களுக்கும், தொகுத்து கொடுத்த தம்பி ராம கண்ணப்பனுக்கும், அச்சிட்டு தந்த அச்சகத்துக்கும், படிக்கவிருக்கும் உங்களுக்கும் என் நன்றி. அன்பன் கண்ணதாசன். இவ்வாறு என் பணி என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I M C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.